நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த வான்காற்று கனடாவிலிருந்து 24 மணி நேரங்களும் ஒலித்துக் கொண்டு இருக்கின்றது. இன்று மூன்றாவது ஆண்டுகளை அடியெடுத்து அட்டகாசமாக வீசிக்கொண்டு இருக்கின்றது காற்று. இந்த காற்று வீசுவதற்கு என் ஆசை, எனது விருப்பம், நான் சின்ன வயதிலேயே இந்த காற்றை வீச வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த நேரங்களில் எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. நான் இந்த நாட்டை விட்டு வருகின்ற போது எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருந்தது. நான் பல கதைகள் அனுப்பியிருந்தேன் எழுதி இலங்கை வானொலி கூட்டுத்தாபனத்துக்கு. அப்போது அங்கிருந்து ஒரு கதை மட்டும் தேர்வெடுத்து என்னை அதை ஒளிபரப்புவதாக சொல்லி அவர்கள் அறிவித்திருந்தார்கள் கடிதம் மூலம். அந்த நேரத்தில் நான் தாய்நாட்டிலே இல்லை. இப்படியே காலகட்டங்கள் ஓடிக்கொண்டு இருக்கின்ற போது ஆசைகள் இருந்தாலும் அதை <clears throat> நிறைவேற்ற முடியவில்லை. வேறு இடங்களில் சென்று பழகலாம் என்றும் பார்த்தேன். அப்போது கூட எனக்கு நேரப்பழுது இருக்கின்றது. கனடாவை பொறுத்தளவில் நாங்கள் எல்லோருமே இங்கே வேலைக்கு ஓடித்தானாக வேண்டும். வேலை இல்லையெனில் நமக்கு வேலையே இல்லாமல் போய்விடும். அதாவது வேலை இல்லை என்றால் எந்த வேலையும் செய்ய முடியாது. ஏனென்றால் பணம் தேவை. பணம் இருந்தால்தான் வாழ்க்கை ஓடும். வாழ்க்கை ஓடினால்தான் நாங்கள் நினைத்த காரியங்களை எல்லாமே நிறைவேற்ற முடியும். அந்த காலகட்டத்திலே கடைசியாக நான் கையை விட்டு இருக்கின்ற போது 2 ஆண்டுகளுக்கு முன்பு எனது மகன்மார்கள் இந்த வான்காற்றை கொண்டு வந்து பதிவு செய்து அதற்குரிய பணத்தையும் கட்டிவிட்டு மாதம் மாதம் தாங்களே கட்டுவதாக கூறி என்னிடம் கொண்டு வந்து சகல உபகரணங்களையும் ஒப்படைத்தார்கள். அந்த உபகரணங்கள் எப்படி இயக்குவது என்பது எனக்கு உண்மையிலேயே தெரியாது. ஏனென்றால் எனக்கு முன்ன பின்ன அனுபவங்கள் எதுவும் இல்லை. அதாவது வான்காற்றிலே எப்படி அதை இயக்குவது என்பது அனுபவம் இல்லை. ஆகவே அவர்கள் எனது மகன் காட்டி தந்துவிட்டு சென்று விட்டார். பின்பு நாளடைவில் இப்போது எல்லாமே பழகிவிட்டேன். அப்படி பழகியதுதான் இந்த வான்காற்று என்று மூன்றாவது ஆண்டிலே சிறப்பாக சென்று கொண்டு இருக்கின்றது. எனது பிள்ளைகளுக்கு உண்மையிலே எனது குடும்பத்துக்கு நன்றி சொல்ல வேண்டும். எனது பிள்ளைகள், எனது துணைவியார் எல்லோருமே எனக்கு நேரத்தை ஒதுக்கி தந்து நான் இந்த ரெக்கார்டிங்கில் இருக்கின்ற போது எந்த இடைஞ்சலும் செய்யாமல் எனக்கு ஊக்கம் ஆக்கமும் தந்து அளித்து கொண்டிருக்கின்ற எனது குடும்பத்துக்கு நன்றிகள். எனது உறவினர்களுக்கும் நன்றிகள். எனது சகோதரர்கள் எல்லோருக்குமே நன்றி. அவர்கள் எல்லோருமே எனக்கு ஆதரவு தந்திருந்தார்கள். சகோதரர்கள், சகோதரர்கள பிள்ளைகள் எல்லோருமே அவர்களுக்கு நிச்சயமாக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முக்கியமாக வெளிநாட்டிலே இருக்கின்ற எல்லோருமே, உலகம் பூராக இருக்கின்ற, இலங்கையில் இருக்கின்ற தனித்தனியாக பெயர்களை சொன்னால் ஒருத்தரை நான் விட்டுவிட்டாலும் கோபம் வரும் மற்றவர்களுக்கு. ஆகவே வெளிநாட்டு உறவு எல்லோருக்குமே நன்றி. அவர்களாம் நன்றி இயக்கி கொண்டிருக்கின்றார்கள் இந்த வான்காற்றை. அவர்கள் <clears throat> இல்லை என்றால் இந்த வான்காற்றில்லை. ரொம்பவுமே நன்றி, எல்லோருக்குமே நன்றி, எல்லோருக்குமே நன்றி. மீண்டும் மீண்டும் அடுத்து பேசுகின்றேன். நன்றி, நன்றி, நன்றி. இந்த மூன்றாவது ஆண்டிலே பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் கனேடிய தமிழ் காற்றுக்கு நன்றி. உங்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். இது ஆர் மோகன்.